எடுங்க எடுங்க, வீடியோ எடுங்க.
அதான் இப்படி இது போட்டலாம், லைவ் போட்டலாம் பார்த்தேன்.
இங்க பெஞ்சு இருக்குது, உட்கார்றேன்.
போங்க போங்க. தூரி இருக்கே, நம்மளுக்கு ஏத்த தூரி.
அட ஏன் இவனை இப்படி கூட்டிட்டு போறாங்க? அட மல்லிகிற விட்டுறடா, பயமா இருக்குதாம்மா. எப்படி ஓடிடு ஓடிடு. யாரு நீ கொஞ்சம் கம்முன்னு இரு. வாங்க அந்த தூரி சுத்தணும். அதுதான் பரவாயில்ல, நல்லா இருக்கு. அது ஒண்ணும் ஆகாது.
பாக்குறியா? வர வர வர.
ஐயோ நாம அங்க போய், நாங்க அங்க போய்
எப்படி பயந்துட்டு ஆடுறாங்க எல்லாரும். கீழே இறங்க முடியாது இன்னைக்கு, அந்த இடத்துலதான். அப்பா இருங்க, கொஞ்சம் வேற ஆங்கிள் கிடைக்குதா பாக்குறேன்.
அடா சங்கி மங்கி.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. கீழே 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 வந்துட்டாங்க. அச்சச்சோ, இன்னைக்கு இவங்க இறங்க முடியாது. அடுத்த தூரிய பாப்போம். ஆஹா, எல்லாரும் ஏறிட்டாங்க. அது பாருங்க ஸ்பீடா சுத்துது.
சுத்திச்சாது.
நம்ம எல்லாம் பயந்துக்குவோம். எல்லாம் கத்துறாங்க, ஆசையா ஏறினாங்க. ஆஹா, மாட்டிக்கிட்டாங்க. இருங்க இருங்க இருங்க, தூரமா நின்னு காட்டுறேன்.
என்னவோ ஊஞ்சல் நினைச்சிட்டு ஏறிட்டாங்க. போச்சு, எல்லாம் கண்ணை மூடி உட்காந்துட்டாங்க. ஓ, அடுத்த பேட்ச் ஏறுறாங்க, தைரியமா ஏறுறாங்க. இவங்கள பாப்போம். தைரியமா ஏறிட்டாங்க, ஏறிட்டாங்க. ஹலோ ஹலோ, கையாட்டுங்க கையாட்டுங்க. ஹலோ, ஏ போகாத, பயமா இருக்கும். ஹாய் ஆனந்தி, கையாட்டு. சரி, நான் அவங்கள போய் கவர் பண்றேன். அதோ மாட்டிக்கிட்டாங்க.
பாரு பழனி மத்தி பாரு.
கையாட்டுறாங்க.
எங்க எப்ப
ஹாய் ஹாய் சரசக்கா.
புடிச்சது சரசுமே பழனி மத்தையுமே இறுக்கி புடிச்சு உட்காந்துட்டாங்க.
ஸ்லோவா இருக்குது இப்ப, ஸ்லோ ஆயிருச்சு.
சுலோவா இருந்தா பரவாயில்லைங்க. பாரு நேசியால் பாரு கைவிட்டு போறது. முன்னாடி உட்காந்து போகணும். முன்னாடி உட்காந்தா
அக்கா எங்க உட்கார்ந்தாலும் ஒரே அளவுதான்,
செங்கல்ல உட்காந்துக்கிற ரவுண்ட்ல உட்காந்துட்டோம்னா கொஞ்சம்
பயம் இருக்காதுங்கிறீங்களா அக்கா?
கம்மியா இருக்கும்.
இல்ல இல்ல, எல்லாம்
இது இல்ல இல்ல, இதுல வந்து ரொம்ப லாங்கா வெளியில வருது.
வெளியில வருதா?
பாரு லோகு.
நம்ம டீம் பூரா இதுல இருக்கு. தூரியில ஸ்லோவா சுத்துவாங்கன்னு போயிட்டாங்க.
இல்ல பழனி மட்டும் கேட்டு அப்புறம் போற இருங்க.
போங்க நீங்க வர்றீங்க.
ஐயோ செம்ம பயம். எனக்கு ஒரு குதிக்கிற மாதிரி இருக்குது.
ஏன் இது ஏண்டி இது
இதுக்கு போகலையா? அடுத்த கேம் என்னன்னு பார்க்கலாம். ஒரே ஜாலிதான் குழந்தைங்களுக்கு.
ஆமாங்க.
குதிரை குதிரை ஏறுங்க,
ஓ, இதுல நம்ம பெரியவங்க போலாமா?
அதுவும் ஸ்பீட் ஆயிடும்.
அக்கா தனாக்கா குதிரை
போங்க போங்க போங்க, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணுது. வரவங்க கிட்ட அவங்க எக்ஸ்பீரியன்ஸ கேட்கலாம். எப்படி இருந்துச்சு?
பாரு பழனிமே
பயம் இல்லையா?
கிருகிருன்னு வருதா?
பயம் இல்லையா?
கிருகிருன்னு வருதா?
எப்படி இருந்துச்சு? ஜாலியா இருந்ததா?
பயம் இல்லையா இது?
வெளி பயமா இது போனீங்களா?
இல்ல.
சூப்பரா இருக்குதுங்கக்கா.
ஐயோ, போயிடுச்சுதா?
போயிட்டு வாங்க நீங்க. ஒண்ணும் இல்ல, போங்க.
மேல ஏறிட்டாங்க.
போயிட்டாங்களா?
ஓ,
ஒண்ணும் இல்ல, போயிட்டு.
தனாக்கா தைரியமா உட்காந்துட்டாங்க. ஓகே பை, மறுபடியும் சந்திப்போம்.